அனைவருக்கும் வணக்கம். ஆண்கள் சமையலில் உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி மிளகு பொங்கல் வைப்பது எப்படின்னு கற்றுத்தரேன். அந்த மிளகு பொங்கல் எப்படி வைக்கலாம்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக பாசிப்பயிறு 2 பேருக்கு தேவையான அளவு நான் இப்போ செய்கிறேன். கொஞ்சமாக பாசிப்பயிறு, அந்த அளவுக்கு பாசிப்பயிறு இருந்தால் போதும். அரை கிளாஸ் இல்லை ஒரு கால் கிளாஸ் பாசிப்பயிறு இருந்தால் போதும். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு பாசிப்பயிரை முதல்ல எடுத்து கடாயில் போட்டு வறுத்துப்போம் லைட்டாக. அதாவது பொண்ணு வறுவல், அதாவது ரொம்பவும் தீயக்கூடாது, ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது.
இந்த பாசிப்பயிறு
ஏன் இதை வறுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பச்சை வாடை வரும் பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை வாடை வரக்கூடாதுன்றதுக்காக பாசிப்பயிரை வறுக்கிறோம்.
காரம் வறுத்துங்க.
இது கூட கொஞ்சம் வறுப்பட்டதும் அந்த அரிசியும் போடுறோம்.
ஏன்னா காரம்
பச்சை அரிசி தான் செய்யணும் பொங்கல், அதை ஞாபகம் வச்சுங்க.
வறுத்து
புழுங்கல் அரிசிலாம் செய்யக்கூடாது, பச்சை அரிசி வறுத்து நல்லா வறுத்துங்க.
அரிசியை போட்டுங்க.
அதிகம் கொஞ்சம் வறுத்துங்கன்னா, ரொம்ப அந்த அரிசியை வறுத்துட்டாலும் ஒரு மாதிரி பொரி அரிசி மாதிரி இருக்கும்.
லைட்டாக வறுத்துங்க.
அதனால் ரொம்ப அரிசியை வறுக்கக்கூடாது, லைட்டாக அதில் இருக்க அந்த பூச்சி கீச்சிலாம் சாவும். அடுத்தது நல்லாயிருக்கும். அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை ஊற்றுவோம்.
தண்ணி எடுத்து ஊற்றணும்.
ஊற்றினோம் ஊறும். ஏன்னா ஊற விட்டுணும். எப்பவுமே அரிசி ஊறினா தான் நல்லாயிருக்கும்.
தண்ணி
அதனால தான் ஊற விட்றோம். ஊற விட்டு நம்ம எந்த அளவுக்கு பொங்கல் வேணுமோ, இப்போ ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அப்போ ஒரு 7 கிளாஸ்லேருந்து ஒரு 6 கிளாஸ் வரைக்கும் தண்ணி எடுத்து கொதிக்க விட்றோம்.
பார்த்தா 2 கிளாஸ் தண்ணி.
ஓகேங்களா? 6 கிளாஸ் இல்லை 7 கிளாஸ் எடுத்துக்கலாம். தண்ணி பத்தாட்டா என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். ஓகே, அப்படியே கொதிக்க விட்ருவோம். அதுக்காட்டி இந்த ஊறின அரிசி வச்சோம் பார்த்தீங்களா, அதை கழுவி எடுத்துப்போம். நல்லா அந்த ஏதாவது இருக்கும், டஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கும், அதை கழுவிடுவோம். நல்லா கழுவிட்டு ஓகே, சூப்பராக கழுவிட்டு, கழுவின அரிசி இது கழுவிட்டு தண்ணி பத்துது பத்தலை எனக்கு தெரில, சரி இன்னொரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கலாம். 6 கிளாஸ் ஊற்றிருக்கேன், இன்னொரு கிளாஸ் ஊற்றிக்கலாம்.
தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த அரிசியை அப்படியே போட்டுருங்க.
ஓகே, போட்டுருவோம். கழுவுன தண்ணியில் போட்டாச்சு. தண்ணியை எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, ஒரு
அரிசியை போட்டுட்டு இந்த மாதிரி கொதிச்சுன்னு இருக்கேன். கொதிக்கும் போது கொஞ்சம் இந்த கிண்டி விட்டு அப்பப்போ
கொதி நிலைக்கு வந்துடுச்சு. இப்போ தண்ணி பத்தலைன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, ஏதாவது ஒரு குண்டால தண்ணியை சுட வச்சுங்க.
ஒரு ஆளுக்கு 100 கப்பு.
இல்லைன்னா தண்ணி எடுத்து இது மேலே கூட வைக்கலாம். ஒரு குண்டால தண்ணியை சுட வச்சுங்க. கொதிச்சிருச்சு.
தண்ணி கொதிச்சு வரத்துக்காட்டியும் கொஞ்சம் அளவுக்கு வறுகலை, இது வறுகலை சட்னி ரொம்ப நல்லது.
அதுக்காட்டி பார்த்தீங்கன்னா சட்னி இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அந்த கேப் மேலே சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நான் பொட்டுக்கடலை சட்னி தான் அரைக்க போகிறேன்.
கொஞ்சம் வறுகலை சாப்பிட்டு
பொட்டுக்கடலை சட்னி அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, இஞ்சி கொஞ்சம் ஒரு துண்டு, புதினா, தேங்காய், பச்சை மிளகாய், இது மட்டும் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இஞ்சி இதில் சேர்க்க வேணாம் பொங்கலில். ஒரு சிலருக்கெல்லாம் பொங்கலில் சேர்த்தா பிடிக்காது, அதனால் சட்னியில் சேர்த்துக்கலாம். இதே அதேமாதிரி கடாயை வச்சு வறுத்துக்குங்க. ஏன்னு கேட்டால் வறுக்கிறதுனா இந்த பச்சை வாடை வரும்னு சொல்கிறாங்களே, அதுக்காக தான். இஞ்சியும் போட்டுக்கலாம். தோலை சீவனதாக இருக்கணும். தோலை சீவிட்டு போடுங்க இஞ்சியை. ஓகே, இது போதும் இந்த அளவுக்கு இஞ்சி. அப்படியே லைட்டாக வறுத்துங்க. பொன் வறுவலை வருங்க. அப்படியே ஒரு மாதிரி வறுத்துட்டிங்கன்னா ஒரு அந்த கருப்பு கருப்பாக லைட்டாக திட்டு திட்டாக தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். ரொம்ப வறுத்தா நல்லா இருக்காது. ஓகே, இது எல்லாத்தையும் தேங்காய், பொட்டுக்கடலை, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி, இது எல்லாமே போட்டு மிக்சியில் அரைச்சிருவோம்.
எல்லாத்தையும் போட்டாச்சா? இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துருவோம். மிக்சியை ஒரு மைய வர மாதிரி, அதாவது சட்னி குறை குறைன்னு கூட மையவே இருக்கலாம். அரைச்சி எடுத்துங்க. அதுக்காட்டியும் பார்த்தீங்கன்னா சட்னி தாளிக்கிறதுக்கு கடாயை வச்சுங்க.
தேவையான அளவுக்கு
திரும்ப கடுகு எடுத்து போடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துங்க. ஓகே, கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுங்க. போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்து அப்படியே சட்னியில் போடுங்க. போட்டுனா வேலை முடிஞ்சு சட்னி ரெடி. தேங்காய் சட்னி இல்லைன்னா சாம்பார், இது ரெண்டுமே இந்த பொங்கலுக்கு நல்லா இருக்கும், மிளகு பொங்கலுக்கு. ஓகே, ரெடி பண்ணியாச்சு. அலை கொட்டி முடிஞ்சிடுச்சு. சட்னி ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது திரும்ப பொங்கல்கிட்ட போனே ஆகணும்.
ஒரு
பொங்கல் வெந்துட்டுருக்கோன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஓகே, அந்த கேப்பில் இது செஞ்சிட வேண்டியதான்.
சட்னி
எல்லாமே கொஞ்சம் எடுத்து வச்சிங்க. பொங்கல் வெந்துடுச்சு. ஆனால் அது தண்ணி பத்தலை. தண்ணி பத்தலைன்னா நான் என்ன செய்யணும்னு சொல்லியிருந்தேன்னா, இதை மாதிரி கொதிக்க வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா தண்ணி. இந்த தண்ணி லைட்டாக அதில் ஊற்றுறோம். ஏன்னா கொதிக்க வைக்காத நீங்கள் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா அரிசி முழுக்கு முழுக்கு முழுக்குன்னு இருக்கும், அரிசி வேகாது. அதனால் தண்ணி எப்போ நீங்கள் எந்த ஒரு பண்ணும் கொதிக்க வச்சு ஊற்றுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் வெந்து போச்சு. பொங்கல் வெந்ததுக்கப்புறம் தாளிக்க போகிறோம். பொங்கலை எப்படி தாளிக்கிறேன்னு பாருங்கள்.
திரும்பவும்
அதேமாதிரி திரும்ப கடாயை வைங்க. கடாயை வச்சுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு நெய், நெய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நெய் எடுத்துங்க. நெய் ஊற்றிட்டு மிளகு,
எடுத்து போடுங்க. சரி, வச்சுட்டு
சீரகம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து அதில் கொட்ட வேண்டியதான் அந்த பொங்கலில் கொட்டிட்டு
இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மாற்றுறாங்க. எடுத்து அப்படியே மாற்றுறாங்க.
இதுக்கப்புறம் திரும்ப கடாயை வச்சு
நெய் இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம்
ஓகே நல்லா வெந்துடுச்சான்னு பாருங்கள். வேகணும், நல்லா வெந்திருக்கணும்.
ஆயிடுச்சு.
ஏன்னா மையம் இருந்தால் தான் பசங்க குழந்தைங்களாம் சாப்பிடும் அப்போ தான். ஓகே, அதுக்கப்புறம் முந்திரியும் கொஞ்சம் வறுக்கிறோம். ஏன்னு கேட்டால் அதில் வறுக்கலைன்னா அதோட போட்டோன்னா இது கருகிடும், இல்லைனா அது கருகிடும், அதோட நல்லா இருக்காதுன்றதால தனியாக முந்திரியை மட்டும் வறுக்கிறோம். எப்பயும் முந்திரியை தனியாக வறுத்து போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். முந்திரிக்கு அந்த கருவேப்பிலை இதெல்லாம் போடும்போது ஒரு சிலர் அப்படியும் போடுவாங்க. ஆனால் அது கூட போடுறதோட இப்படி தனியாக வறுத்து போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதில் இதை பொன் வறுவலாகவே எடுக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறம் இதை போட்டுட்டு அதையும் போட்டிங்கன்னா ஒன்று வெடிக்காத இருக்கும். அதனால் இந்த மாதிரி வறுத்து போட்டுருங்க. இது முடிஞ்சிடுது. இதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள். நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த பொங்கல் செய்கிறத நான் ஒரு குறை வச்சுருக்கேன். அந்த குறை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு சொல்லுங்கள். ஒன்றே ஒன்று மட்டும் ஆட் பண்ணாத இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பொங்கலை முழுசாக செய்ய தெரிஞ்சவங்களா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதனால தான் என்ன ஆட் பண்ணலான்னு சொல்லுங்கள், ஆட் பண்ணிவிடுங்க. அதையும் பொங்கல்லையும் ஆட் பண்ணல, சட்னிலையும் ஆட் பண்ணல. அது என்ன ஆட் பண்ணலான்னு சொல்லுங்கள். நான் முடிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிட்டேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய், வணக்கம், நன்றி.